எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, குவார்ட்டர்லி எக்ஸாம் வந்து 9th question வந்து Tamil model question paper வந்து பார்க்க போகிறோம். நமக்கு இதில் வந்து குவார்ட்டர்லி கொஸ்டின் பேப்பர் வந்து 100 மார்க்கு. இதில் வந்து நமக்கு பகுதி 1ல் வந்து 15 ஒன் வேர்டு வந்து நமக்கு கேட்டுருவாங்க. 15 ஒன் வேர்டு நீங்கள் 4 யூனிட் ஃபுல்லாக படித்தாலே வந்து உங்களுக்கு 15 யூனிட் 15 மார்க் வந்து ஈஸியாக கிடச்சிரும். அதை மாதிரி அடுத்து வந்து நமக்கு என்ன இருக்குன்னா, 2 மதிப்பெண்கள் வினாக்கள் பகுதி 2ல் இருக்குது. அதில் வந்து நீங்கள் வந்து செய்யுள் பகுதி அதை படித்தாலே போதும். செய்யுள் பகுதியில் இருக்கிற மனப்பாட பாட்டில் இருக்க கொஸ்டின் ஆன்சர் வந்து அதில் வந்து வந்துடும் நமக்கு. அடுத்து வந்து பகுதி 2ல் வந்து பிரிவு 2ன்னு கொடுத்துருக்காங்க. அதில் வந்து அது உங்களுக்கு 2 மார்க் கொஸ்டின் தான். ஆனால் அது வந்து எப்படி கேட்பாங்கன்னா, அந்த கலைச்சொற்கள், அந்த இலக்கண பகுதியில் இருக்க ஒன் வேர்டு, அந்த மாதிரி ஒன் வேர்டு வந்து இதில் வந்து உங்களுக்கு கேட்டுருவாங்க. அது வந்து 5 கொஸ்டின் மாதிரி கேட்டு உங்களுக்கு ஃபுல்லாக கேட்டுருவாங்க. அடுத்து வந்து பகுதி 3ல் வந்து 3 மார்க்கு. பகுதி 3 3 மார்க் வந்து உங்களுக்கு எதை பற்றி வரும்னா, உரைநடை பகுதியும் இலக்கண பகுதியும் சேர்ந்து வந்துடும். அடுத்து வந்து என்னென்னா, அடுத்து அதில் பிரிவு 2ல் அதில் அதே மாதிரி மனப்பாட பாடல் 3 மார்க் கொஸ்டின், மனப்பாட பாடல், திருக்குறள் எது இருக்கோ நமக்கு மனப்பாட பாடல் அது வந்து நமக்கு 3 மார்க்கில் வந்துடும். நெக்ஸ்ட் இருக்கிற 3 மார்க்கில் வந்து உங்களுக்கு இலக்கணம் வந்துடும். ஓகேவா? அடுத்து வந்து 5 மார்க்கு. 5 மார்க் வந்து உங்களுக்கு எல்லாமே சேர்ந்தே வந்துடும். அந்த என்னென்னா உங்களுக்கு நெடுவினா அந்த 5 மார்க்கில் இருக்கிறது எந்த பாடத்தில் இருக்கிறது வேணால் வந்து வரலாம். அது வந்து 5 மார்க்கில் கேட்பாங்க. அது மாதிரி மொழிபெயர்ப்பு அந்த மாதிரி இருக்கிறது கேட்பாங்க. உங்களுக்கு என்ன கேட்டிருக்காங்க, ஒரு காட்சியை கண்டு கவினுரை எழுதுகன்னு கொடுத்துருக்காங்க. இது வந்து உங்களுக்கு எப்படி தெரியுது, நீங்களாவே இந்த இதை பார்த்து என்ன ஃபீல் பண்ணுறீங்கன்னு சொல்லி எழுதுவோமா, அந்த மாதிரி எழுதுறது. அடுத்து வந்து என்ன கேட்டிருக்காங்க, மேலே இருக்கிற கொஸ்டின் கூட உங்கள் நண்பர் பிறந்தநாள் பரிசாக அனுப்பிய எழுத்தாளர் எஸ் ராமகிருஷ்ணனின் கால் முளைத்த கதைகள் இந்த நூல் வந்து எப்படி இருந்தது, அதை ஒரு கடிதமாக எழுதுங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதை மாதிரி 8 மார்க் கேட்டிருக்காங்க. 8 மார்க் வந்து நமக்கு என்ன இருக்குன்னா, அதே மாதிரி தான் நெடுவினா தான் உங்களுக்கு இருக்கும். அதை மாதிரி நயம் பாராட்டுக, கட்டுரை பகுதி உங்களுக்கு வந்து கேட்டிருக்கிறாங்க. ஓகேவா?
கொஸ்டின் பேப்பர் பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், கொஸ்டின் வந்து நமக்கு இந்த பேட்டர்ன்லாம் வரும்னு சொல்லி ஒரு ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து நல்லா படிச்சிங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து மார்க் ஸ்கோர் பண்ணுறதுக்கு நல்ல வாய்ப்புகள் வந்து அதிகம். ஓகேவா? எல்லோரும் ஃபஸ்ட்டு வந்து நல்லா படிச்சுட்டு இலக்கண பகுதி, ஒன் வேர்ட்ஸு, மனப்பாட பகுதி, கட்டுரை, துணைப்பாட கதைகள், இது வந்து உங்களுக்கு வந்து மார்க் வந்து ஸ்கோர் பண்ணி தரதுக்கான நல்ல வாய்ப்பு. இது வந்து இன்றைக்கி வந்து நான் தமிழ் கொஸ்டின் பேப்பர் போட்டிருக்கேன். இன்னும் கன்டினியூஸாக உங்களுக்கு வந்து மாடல் கொஸ்டின் பேப்பர் போட்டுக்கிட்டே இருப்பேன். இதை நீங்கள் நல்லா ஃபாலோ பண்ணுங்கள். நம்ம சேனல் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.